ஓம் சாந்தி. நாம் உண்மையான பிரியதர்ஷனை நினைவு செய்கின்ற ஆத்மா. நாம் உலகிற்கு நன்மை செய்கின்ற ஆத்மா. நாம் அசரீரியாகி மற்றும் வீண் எண்ணங்கள் என்ற உணவின் பத்தியத்தின் மூலம் ஆரோக்கியமாக இருக்கும் ஆத்மா. நாம் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். ஏனென்றால் நமக்கு தந்தையின் நினைவைத் தவிர வேறு எந்த கவலையும் இல்லை. நாம் அனைவருடைய புத்தியின் தொடர்பையும் ஒரு தந்தையோடு இணைத்து கொண்டே இருக்கின்றோம். நாம் சேவாதாரிகளாக இருக்கின்றோம். நாமும் நல்ல விதத்தில் படித்து மற்றவர்களுக்கும் கற்பிக்கின்றோம். நாம் தந்தையினுடைய மனதில் இடம் பெற்றிருக்கின்றோம். நல்ல குழந்தைகளாகிய நாம் தந்தையின் பெயரை விளங்கச் செய்கின்றோம். நாம் எல்லையற்ற தந்தையின் குழந்தைகள். இவர் நமக்கு எல்லையற்ற தாய் தந்தை, எல்லையற்ற ஆசிரியர், எல்லையற்ற சத்குருவாக இருக்கின்றார். சத்தியத்தை பேசக்கூடியவர், சத்தியத்தை கற்றுக் கொடுப்பவராக இருக்கின்றார். நாம் ஏன் தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து முழுமையாக ஆஸ்தி எடுக்கக்கூடாது? ஏனெனில் இங்கு ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. இது மிகவும் உயர்ந்த படிப்பாகும். இந்த சமயத்தில்தான் தந்தை வந்து அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கின்றார்.
இந்த உலகத்தில் நாம் இன்னும் கொஞ்ச நாள்தான் இருக்கப் போகிறோம். இப்போது நாம் கர்மாதீத் நிலைக்கு செல்ல வேண்டும். நாம் எந்த அளவிற்கு முயற்சி செய்கின்றோமோ அந்த அளவிற்கு பலனை அடைகின்றோம். இப்போது தந்தை புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்ய வந்திருக்கின்றார். எனவே இந்த விநாசத்திற்கு முன்பாக நாம் புதிய உலகத்திற்கான படிப்பை படித்துக் கொள்கின்றோம். நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றேன் என்பது பகவானுடைய மகா வாக்கியம். நாம் தந்தையை பின்பற்றுகின்றோம். நாம் சேவாதாரி குழந்தையாக இருக்கின்றோம். நாம் தந்தையின் மனதில் உயர்ந்திருக்கின்றோம். நமக்கு எல்லையற்ற தந்தை கிடைத்திருக்கின்றார். அதனால் ஸ்ரீமத்தை பெற்றுக்கொண்டு அதன்படி நடந்து செல்கின்றோம். நாம் நல்ல விதத்தில் படித்து கல்ப கல்பத்திற்கு நல்ல விதத்தில் படித்து கொண்டே இருக்கின்றோம். முக்கிய விஷயமானது யோகமாகும். நமக்கு யோகம் நன்றாக இருக்கும் பொழுது நம்மளுடைய நடத்தையும் நன்றாக இருக்கின்றது. தந்தை நமக்கு வழி சொல்ல வந்திருக்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்தோம் எனில் அந்த யோக அக்னியின் மூலம் பாவங்கள் அழிந்து விடுகின்றன. நாம் முதல் தரமான குழந்தையாக இருக்கின்றோம். ஆகவே நாம் ஒரு பிரியதர்ஷனுடைய உண்மையிலும் உண்மையான பிரியதர்ஷினியாகி நினைவு செய்து கொண்டே இருக்கின்றோம். எவ்வளவு நேரம் கிடைக்கின்றதோ அவ்வளவு நேரம் தந்தையை நினைவு செய்வதற்கான பயிற்சியை செய்கின்றோம்.
நாம் முதல் தரமான உண்மையான பிரியதர்ஷனுடைய பிரியதர்ஷினியாக நாம் ஆகின்றோம். நாம் சிவ தந்தையையும் சிருஷ்டி சக்கரத்தையும் நினைவு செய்து கொண்டே இருக்கின்றோம். அமைதி மூலமாக நாம் அறிவியலின் மீது வெற்றி அடைகின்றோம். அந்த பிரம்ம மகா தத்துவத்தில் ஆத்மாக்களாகிய நாம் சிறு புள்ளியாக இருக்கின்றோம். பிராமணர்களாகிய நாம் மட்டும்தான் ஆத்மா மற்றும் பரமாத்மாவை தெரிந்திருக்கின்றோம். ஆத்மாவும் அழிவற்றதாக இருக்கின்றது, நடிப்பும் அழிவற்றதாக இருக்கின்றது. நாங்கள் ஒருபோதும் அழமாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்கின்றோம். தந்தை ஒரு முறைதான் வருகிறார் இந்த ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதற்காக. நமக்கு ஞானம் கிடைத்ததால் பக்தியின் மீது வைராகியம் ஏற்பட்டு விட்டது. சத்யுகம் திரேதாவில் ஞானத்தின் பலன் இருபத்தோரு பிறவிகளுக்கு கிடைத்து விடுகின்றது. நாம் இப்பொழுது சூத்திரனிலிருந்து பிராமணனாக ஆகியிருக்கின்றோம். மீண்டும் தேவதைகளாக ஆவோம். அலைந்து கொண்டிருக்கும் உலக ஆத்மாக்களுக்கு வழி கூறுவதற்காக சாட்சாத் தந்தைக்கு சமமாக லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகின்றோம். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்ற லட்சியம் வைக்கின்றோம். அனைவருக்காகவும் மகாதானி மற்றும் வரதானியாக ஆகின்றோம். ஒரு இடத்தில் இருந்து கொண்டே மனசக்தியின் மூலம் வாயுமண்டலம் அதிர்வலைகள் மூலம் உலக சேவை செய்கின்றோம். அந்த அளவிற்கு சக்திசாலியான விருத்தியை உருவாக்குகின்றோம். தனிமையில் அமர்ந்து உண்மையிலும் உண்மையான பிரியதர்ஷினிகளாக ஆகி நம்முடைய பிரியதர்ஷனை நினைவு செய்கின்றோம்.
யார் சேவாதாரிகளாக இருக்கிறார்களோ, தந்தையினுடைய மனதில் உயர்ந்திருக்கிறார்களோ அவர்களுடன் சவகாசம் வைத்துக் கொள்கின்றோம். நம்முடைய குறிப்பேட்டை நாம் நன்றாக வைத்துக் கொள்கின்றோம். சக்திசாலியான விருத்தியின் மூலம் மன சேவை செய்யக்கூடிய உலகிற்கு நன்மை செய்யும் ஆத்மா நாம். அசிரிரி பயிற்சி மற்றும் வீண் எண்ணங்கள் என்ற உணவு பத்தியத்தின் மூலம் தன்னைத்தான் ஆரோக்கியமாக வைத்திருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.